Hey guys, welcome to my channel. வீட்டு பாவனைக்காக மட்டுமே பயன்படுத்தப்பட்ட இந்த KDH van, only home used மட்டும்தான் பயன்படுத்தப்பட்ட இந்த KDH 200 200 super GL van பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் ஒரு இடத்துல விற்பனைக்காக நிற்கிது. இது 2007ஆம் ஆண்டு வந்து 2012ஆம் ஆண்டு ஃபஸ்ட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் செஞ்சாங்க. அப்புறம் இதில் என்னென்ன வசதிகள் எல்லாம் இருக்குதுன்னு சொல்லி கட்டாயம் இந்த வீடியோ லாஸ்ட்டில் உங்களுக்கு இந்த வேண்ட ப்ரைஸ் நான் உங்களுக்கு சொல்லுவேன். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்கன்னு சொன்னால் இலங்கையில் இருக்கிற வாகனங்கள் சம்மந்தமான வீடியோக்கள் தொடர்ந்து அப்லோட் பண்ணுறேன். கட்டாயம் உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லான ஒரு சேனலாக இருக்கும். ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கும் ஒரு லைக்கை போட்டுட்டு வாங்க. இந்த வேனை பற்றிய ஃபுல் வீடியோக்களை இப்போ நாங்கள் போகலாம். அதுக்கு முன்னாடி உங்கள்கிட்டையும் இப்படி வாகனங்கள் விற்பனைக்காக இருக்குது, அது என்னுடைய யூடியூப் சேனலில் அல்ல என்னுடைய டிக்டாக் பேஜில் போட்டு சேல்ஸ் பண்ண வச்சிங்கன்னு சொன்னால் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணால் போதும். டிரெக்டாக நீங்கள் என்ன கண்டாக்ட் பண்ணி உங்களோட வாகனங்களை விற்றுக்கொள்ளலாம். அல்ல உங்கள்கிட்ட வாகனங்கள் விற்பனை செய்கிற கடைகள் இருக்குது, அல்லது உங்களோட கடையை ப்ரொமோட் பண்ணணும்னு வச்சா கூட, உங்கள்கிட்ட ஒரு பிஸ்னஸ் இருக்குது, பிஸ்னஸ் செய்கிற கடை இருக்குது, அந்த கடைகளை நீங்கள் ப்ரொமோட் பண்ண வச்சா கூட இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணால் போதும். உங்களுடைய வாகனங்கள் மற்றும் உங்களோட பிஸ்னஸ்களை நீங்கள் அட்வர்டைஸ் பண்ணி கொள்ளலாம். மறக்காமல் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கட்டாயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க இந்த வேனை பற்றி டீட்டெயில்ஸுக்கு போகலாம். இது பார்த்தீங்கன்னா சொன்னால் ஒரு லாங் மாடல் KDH உண்டு. Toyota Hiace KDH, Toyota KDH 200 super GL, KDH 200 super GL. இதுதான் இந்த வேனுடைய கரெக்டான மாடல். இது ஸ்டார்டிங்கில் சொன்ன போல் 2007 மேனுஃபேக்சர் பண்ணப்பட்டு 2012 ஃபஸ்ட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் இது செய்யப்பட்டது. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் முழுக்க முழுக்க வீட்டு பாவனைக்காக மட்டுமே பயன்படுத்தப்பட்ட ஒரு van, home used vehicle only. வீட்டு பாவனை சொல்லும்போது என்ன டிஃப்ரெண்ட் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கை பாவனைன்னு சொல்லுவாங்க அதிகமாக. அதை விட என்ன சொல்கிறது, அந்த அதிகமாக கிலோமீட்டர்லாம் ஓடி இருக்க மாட்டாங்க. ஜஸ்ட் அவங்களோட பர்சனல் தேவைகளுக்காக யூஸ் பண்ணியிருக்கிறனால கிலோமீட்டர் எல்லாமே குறைவாக தான் இருக்கும். ஓகே, இது பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னென்ன வசதின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 5 டோர், 5 டோர் வசதி இதில் இருக்குது. டுவல் ஏசி இதில் ஒர்க் பண்ணும். புதிய டயர்கள் போட்டிருக்காங்க, புதிய பேட்டரி போட்டிருக்காங்க, அப்புறம் புதிய எலோவில் இதில் போட்டிருக்குது. அது தொடக்கத்தை சொன்ன மாதிரியே இது ஒரு லாங் மாடல், அட்ஜஸ்டபிள் சீட் வசதி. கேடிஹெச்னு சொன்னாவே சொல்ல தேவையில்லை உங்களுக்கு, அட்ஜஸ்டபிள் ரொட்டேட்டபிள் சீட்ஸ் வசதியெல்லாம் இதில் இருக்குது. மற்றும் accident free vehicle super GL. இது இலங்கையில் எந்த இடத்துல விற்பனைக்கு நிற்குன்னு பார்த்தீங்க சொன்னால் வீரகெட்டிய என்று சொல்லக்கூடிய ஒரு இடத்துல விற்பனைக்காக நிற்கிது. வாயில் கரெக்டாக பேர் வந்துட்டு தெரியல, வீரகெட்டிய என்று சொல்லக்கூடிய இடத்துல விற்பனைக்காக நிற்கிது. ஓகே, எல்லாமே பார்த்தாச்சு. இப்போ நம்ம ஃபைனலாக பார்க்க போகிறது இந்த சூப்பர் ஜிஎலுக்கு இதை விற்பனை செய்ய இருக்கிறவர் சொன்ன ப்ரைஸ் அப்படின்னு சொல்லித்தான் பார்க்க போகிறோம்.
இந்த வெஹிக்கிளுக்கு சொல்லப்பட்ட ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 1,38,50,000, 1,38,50,000 இந்த வெஹிக்கிளுக்கு இதை விற்பனை செய்கிறவர் சொன்ன ப்ரைஸ். ப்ரைஸ் கூட குறைய என்று எனக்கு தெரியலை. வாகனம் பாவிக்கிற நீங்கள், அதிகமாக வாகனம் வச்சிருக்கிற நீங்கள் உங்களுக்கு தெரியும் ப்ரைஸ் கூடவா குறைவான்னு பார்த்து சொல்லுங்கள். அப்புறம் என்னென்னா இது ஃபிக்ஸ் ப்ரைஸ் இல்லை, கட்டாயம் எடுக்க போகிறீங்கன்னு சொன்னால் கட்டாயம் ப்ரைஸ் கொடுத்துருவாங்க. 1,38,50,000 சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, எல்லாமே சொன்னாங்க. என்ன ப்ரோ அடுத்த வருஷம் வாகனம் வரும்போது தானே வந்து அதெல்லாம் ப்ரைஸ் குறையும் தானேன்னு சொன்னால், எஸ், புதிய வாகனம் வரும்போது கட்டாயம் பழைய வாகனங்கள் விலை குறையும். பட் புதிய வாகனங்கள் அடுத்த வருஷம் 100% வரும்னு தான் சொல்லியிருக்காங்க. ஸோ நமக்கு ஒரு 1.5 கோடிக்கு எடுக்க போகிறோம், வாகனம் புதுசாக எடுக்க போகிறோம்னு சொல்கிறவங்க வெயிட் பண்ணுங்கள். அவசரம் இல்லை நினைக்கிறவங்க வெயிட் பண்ணால் கட்டாயம் உங்களுக்கு வார வருஷம் பிராண்ட் நியூவாக எடுக்கலாம். ஏற்கனவே டொயோட்டோட ஹையஸ் சாரி KDH எல்லாம் வேறு லெவலில் வந்துருக்குது. அடுத்த வருஷம் எங்களோட அதாவது தனிப்பட்ட ஆட்களுக்கு பாவனைக்காக ஸ்ரீலங்காவில் விற்பனைக்கு வரும்போது காசை வச்சு நீங்கள் எடுக்கலாம். அவசரம் இல்லாமல் ஆறுதலாக எடுக்கிற ஆட்கள் எடுக்கலாம். ஓகே, வீடியோ பிடிச்சிருக்குது, யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு வச்சிங்கன்னு சொன்னால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் என்னுடைய சேனலை பார்க்குறீங்கன்னு சொன்னால் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சிங்கன்னு சொன்னால் தொடர்ந்து நான் வாகன சம்பந்தமான வீடியோக்கள் தொடர்ந்து அப்லோட் பண்ணுறேன். அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் கட்டாயம். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஏதாவது குறைகள் இருந்ததுன்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்கள். ப்ரோ உங்களோட வீடியோ இன்னும் அப்டேட் பண்ணணும் அப்படின்னு எதுவும் சம்திங் எதுவும் குறைகள் இருந்துன்னு சொன்னால் கட்டாயம் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வேன் விற்பனை செய்கிற நம்பர் வேணும்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள், தாரோம்.